வணக்கம். இன்றைய செய்திகள். இந்திய கம்யூனிஸ்டின் நூறாவது ஆண்டு நிறைவு விழா சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறுகிறது. அதில் முதலமைச்சர் மு க stalin பங்கேற்க உள்ளார் என்று இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் வீரபாண்டியன் கூறியுள்ளார். அத்துடன் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் முதல்வர் கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறார். எதிர்க்கட்சியினர் சித்தரிப்பது போல சென்னை கொலைநகரம் அல்ல, நல்லிணக்க தலைநகரம். மத கலவரங்கள் நடைபெறாத பூமி சென்னை. திமுக ஆட்சியில் குறைகளும் உள்ளன. மத்திய அரசு நிதி வழங்காததால் தான் கோரிக்கைகளை தமிழக அரசால் நிறைவேற்ற முடியவில்லை. ஆளுநர் வாயிலாக இரட்டை ஆட்சி முறைக்கு மத்திய அரசு ஆயத்தமாகி வருகிறது. சட்டசபை தேர்தலில் கூட்டணி பலத்தை விட தமிழக மக்களின் ஒற்றுமை பலத்தால் திமுக கூட்டணி வெற்றி பெறும். கூட்டணி கட்சிகளுக்குள் கருத்து வேறுபாடு வருவது இயல்பு. அதை பேச்சு நடத்தி முதலமைச்சர் தீர்வு காண்பார். ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கை இந்திய கம்யூனிஸ்டில் இல்லை என்றும் வீரபாண்டியன் தெரிவித்துள்ளார். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்பது ஏற்றளவில்தான் இருக்கிறது. பீகார் கூலி தொழிலாளி, அவரது மனைவி, குழந்தை உள்ளிட்டோர் சென்னையில் கொலை செய்யப்பட்ட கொடூர சம்பவமே இதற்கு சான்று என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். சமீபத்தில் தஞ்சையில் நடந்த திமுக மகளிர் அணி மாநாட்டில் பேசிய முதல்வர் stalin, பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் தமிழகத்தில் உருவாகியுள்ளது. அதனால் தான் தமிழகத்தில் அதிக அளவிலான பெண்கள் தொழிற்சாலைகளில் பணியாற்றுகின்றனர் என்று பெருமிதத்துடன் கூறினார். அப்படி சொன்ன மறுநாளே சென்னையில் கொடூர கொலைகள் அரங்கேறி தமிழகத்தையே உலுக்கியுள்ளன. தமிழகத்திற்கு பிழைக்க வந்த வெளிமாநிலத்தவரையும் விட்டு வைக்காத அளவுக்கு ஒரு குடும்பத்தையே மதுபோதை நிர்மூலமாக்கியுள்ளது. தமிழகத்தில் பெண்கள் அச்சமின்றி வாழ மதுவை அறவே ஒழிக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். திண்டிவனத்தில் முப்பத்தைந்து ஆண்டுகளாக செயல்பட்ட பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு புதிதாக கட்டப்பட்டுள்ளது. அதற்கு மீண்டும் இந்திரா பெயரையே வைக்காமல் கருணாநிதி பெயர் வைக்கப்பட்டுள்ளது. காங்கிரசுடன் கூட்டணி வைத்துக் கொண்டே இந்திரா பெயரை தூக்கி எறிந்துவிட்டு கருணாநிதியின் பெயரை வைக்க என்ன காரணம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் கேள்வி எழுப்பியுள்ளார். செஞ்சியில் புதிய பேருந்து நிலையத்திற்கு கருணாநிதியின் தாய் அஞ்சுகம் பெயரை வைத்துள்ளனர். இதை கேட்க காங்கிரஸ் கட்சியினருக்கு துப்பில்லை. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உண்மையான காங்கிரஸ்காரராக இருந்தால் உணர்வு இருக்கும். தேர்தலில் கூடுதல் சீட் கேட்டு திமுகவிடம் காங்கிரசார் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றனர் என்றும், தமிழகத்தில் போதை பழக்கத்தால் கொலை கொள்ளை அதிகம் நடக்கிறது, சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீரழிந்து விட்டது, எனவே மத்திய அரசு இதில் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் கூறியுள்ளார்.
தமிழக சட்டசபை தேர்தல் கூட்டணி தொடர்பாக அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கேவும் ராகுலும் நல்ல முடிவை எடுப்பர். திமுக காங்கிரஸ் கூட்டணி கடந்த இருபது ஆண்டுகளாக தொடர்கிறது. எங்கள் கூட்டணியில் தொய்வு இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கடந்த தேர்தலை விட கூடுதல் தொகுதிகளில் போட்டி, உள்ளாட்சி தேர்தலில் உரிய பிரதிநிதித்துவம் ஆகியவற்றை எங்களுக்கு வழங்க வேண்டும். இதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களது இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் சாத்தியப்படுத்தி தலைமை நல்ல முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது என்று சட்டசபை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் பேசியுள்ளார். திமுக அரசு சட்டசபை தேர்தலை சந்திக்க இருப்பதால் அரசை எதிர்த்து தினசரி போராட்டம் நடத்துவது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அதிமுக பழனிசாமி ஆட்சியில் தினசரி நூறு குற்ற சம்பவங்கள் நடந்தன. அந்த சம்பவங்களை தொகுத்தால் தினசரி நூறு புத்தகங்கள் போடலாம். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீராக உள்ளது. தனிமனித விரோதத்தில் நடக்கும் குற்ற சம்பவங்களில் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் என்றும் கூறியுள்ளார். திராவிட கட்சிகள் கண்டுகொள்ளாத ஜாதியினருக்கு தேர்தலில் போட்டியிட நாம் தமிழர் கட்சி வாய்ப்பு வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சியில் வரும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டை நாம் தமிழர் கட்சி நடத்துகிறது. அதில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பெயர்களை அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவிக்கிறார். இதுவரை திமுக, அதிமுக போன்ற திராவிட கட்சிகள் கண்டுகொள்ளாத சாதிகளை சேர்ந்தவர்களுக்கும் வாய்ப்பு வழங்க சீமான் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தலில் நூற்று பதினேழு ஆண்கள், நூற்று பதினேழு பெண்கள் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட உள்ளனர். இதுவரையிலும் திராவிட கட்சிகள் கண்டுகொள்ளாத சமூக மக்களையும் பிரதிநிதித்துவம் படுத்தும் வகையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பட்டியல் இருக்கும் என்றும், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் பொது தொகுதியில் போட்டியிடமும் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. திமுகவின் தேர்தல் அறிக்கையில் கோவில்களின் மேம்பாட்டிற்கு ஆயிரம் கோடி ரூபாய் அரசு நிதி ஒதுக்கப்படும் என்று கூறினீர்கள். ஆட்சியே முடிய போகிறது, எவ்வளவு நிதி ஒதுக்கினீர்கள் என்று ஹிந்து முன்னணி கேள்வி எழுப்பியுள்ளது. டெல்லியில் இந்தியாவிற்கான அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் மத்திய வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை நேரில் சந்தித்து பேசினார். இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு கூடுதல் வரிகளை விதித்து வரும் சூழலில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அப்போது இரு தரப்பு உறவுகளை பற்றி இருவரும் உரையாடியதாகவும், இந்த சந்திப்பை நம்முடைய இரு நாடுகளின் நட்புறவு தொடர்பான பல்வேறு பரிமாணங்கள் தொடர்பாக இந்த உரையாடல் அமைந்திருந்தது என்றும் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.